அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெரும்பாலான மக்கள் வந்து எதிரி என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு எட்டு உடையவர்கள் வந்து இன்னமும் வந்து நிறையா துன்பத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். துன்பத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம்தான். இருந்தாலும் வந்து எத்தனை நாளைக்கு எதையுமே ரகசியமா வச்சுக்கிட்டு இருக்கிறது. மக்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த ஒரு கஷ்டத்திலிருந்து நிவாரணம் அடைவதற்கு, கஷ்டத்திலிருந்து நிவாரணம் அடையணும். அதே சமயத்துல வந்து எதிரிக்கு வந்து எப்பயுமே எதிரிக்கு வந்து எதிராளி ஒரு வல்லவனாகத்தான் இருப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு மணிகட்டக்கூடிய தன்மைகளை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவன் என்ன சொன்னா, சாஸ்திரத்துல கற்றதும் கற்றது கையளவு, கல்லாளது கடலளவு அப்படின்னு சொன்னாலும் களவும் கற்றுமுறை. திருடவும் தெரிஞ்சுக்கிடணும். திருடவும் தெரியாது எனக்கு அப்படின்னா, நான் திருட தெரியாதுன்னா வந்து நீ வாழ தெரியாதுன்னு தான் அர்த்தம். எனக்கும் எல்லா மனிதருக்கும் ஒரு செயல் என்று சொன்னால் அந்த செயல் வந்து செயலாக்கம் ஆவதற்கு நாம் வந்து எல்லாத்துக்கும் தயார் நிலையில் வந்து எல்லா மனிதனும் வாழணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை என்று சொல்லக்கூடியதுல எதிரியை ஸ்தம்பனம் பண்ணுவதற்கு மந்திரம் தேவையில்லை, தந்திரம் தேவையில்லை, எந்திரம் தேவையில்லை. அப்படி ஒரு இலகுவான ஒரு வழி. அந்த இலகுவான வழி அப்படின்னு சொல்லுவது தேவையான பொருள் வந்து எதிரியுடைய சின்ன போட்டோ, சின்ன பாஸ்போர்ட், நிழல் படம். அப்ப அந்த நிழல் படத்தை வந்து எடுக்கணும். நிழல் படத்தை வந்து எடுக்கணும். எடுத்து வந்து என்ன சொன்னா, அதில் வாயில வந்து என்ன சொன்னா பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போடணும். அப்ப பெருக்கல் குறி போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை வந்து நல்லா சுருட்டி வந்து ஒரு கருப்பு நூலில் சுருட்டி கெட்டிடணும். கெட்டிட்டு ஒரு தேங்காய், தேங்காயிலே ஆண் தேங்காய் இருக்கு, பெண் தேங்கான்னு இருக்கு. எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆண் தேங்காய்னா அதாவது வந்து கொஞ்சம் நிதானமான பெண்ணுடைய பெண்ணுடைய கர்ப்ப வயிறு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆண் தேங்காய்னா நல்ல ஊசியா இருக்கும், உடைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், ஊசியா இருக்கும், நல்லா வந்து முட்டை முட்டை கணக்கா இருக்கும், முட்டை கணக்கா இருக்கும். அப்ப ஆணை தம்பனம் பண்ணுவதற்கு பெண் தேங்காயில் உள்ள வைக்கணும்.
பெண்ணை தம்பனம் பண்ணுவதற்கு ஆண் தேங்காயில வைக்கணும். ஒரே சேம் டு சேம் வச்சிடக்கூடாது. சேம் டு சேம் வச்சா வேலை செய்யாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அந்த தேங்காயில வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கண்ணை குற்றி, ஒரு கண்ணை நீங்க லேசாக நோண்டினீங்கன்னா இலகுவா வந்துடும். அந்த கண்ணை குற்றி வந்து என்ன சொன்னா தண்ணீரை வெளியே எடுத்துடணும். அந்த தண்ணீரை வெளியே எடுத்து வச்சுக்கிடணும். அதை என்ன செய்யணும்னு சொல்றேன். அப்போ இந்த தண்ணீரை நல்லா சுத்தமாக எடுத்துட்டு இந்த படத்தை வந்து எதிரியோடைய படத்தை வாயில பெருக்கல் குறி கருப்பு இங்கிட்டு போட்டு நல்லா கருப்பு நூலை வச்சு நல்லா சுற்றி கட்டிட்டு அந்த கண்ணுக்குள்ளே போட்டணும். போட்டு நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா அடைச்சிடணும். எதை வச்சு அடைக்கணும்? நீட்டாக வந்து மெழுகு அல்லது மெழுகு பத்தியை வச்சு அழகாக அடைக்கணும். அடைச்சிட்டு ஒரு கருப்பு ஜம்பர் பெட்டு வாங்கணும். கருப்பு ஜம்பர் பெட்டு வாங்கி வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக அந்த கருப்பு ஜம்பர் பெட்டில் வந்து அந்த தேங்காயை கட்டி, புளிய மரம் இருக்கு இல்லையா, புளிய மரம், புளிய மரத்தில் வந்து என்ன சொன்னா உச்சியில கொஞ்சம் உலகை மேலே ஏற தெரியணும். மேலே ஏறிய மேலே ஏற தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா உள்ள போனீங்கன்னா புளி வே புளிய மரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு துர்ப்பிச்சா இது இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா அந்த புளிய மரத்துல வந்து நல்லா நீட்டா கட்டி விட்டு வந்துடணும். எதிரி கப் சிப்புன்னு ஆயிடுவார். சரி, இதெல்லாம் பார்த்துட்டீங்க, இதெல்லாம் பார்த்துட்டீங்க. நல்லவர்களையும் இது கெட்டுறது கொண்டு பயன்படும்ல, நல்லவர்களையும் கெட்டுறதுக்கு பயன்படும். அப்ப என்ன செய்வீங்க? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா மனிதனுமே வாரத்தின் முதல் நாளாகிய திங்கட்கிழமையில் விநாயகர் கோயிலுக்கு ஒரு விடலை போடணும். வாரத்தின் கடைசி கடைசி அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை ஒரு விடலை போடுங்க. உங்களை தேவையில்லாம யார் கட்டி வச்சிருந்தாலும் செய்வாங்க. இன்னைக்கு மக்கள் செஞ்சு வச்சிருக்கணும், வச்சு பார்த்துருவோம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருப்பாங்க. அது என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம வந்து எப்பயுமே நமக்கு வந்து ஒரு பொறாமை உணர்ச்சியில கூட வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு செயல் செய்வதற்கு வந்து தயங்க மாட்டான், தயங்க மாட்டான். அப்ப தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப நானே சொல்றேன், என்னையவே வந்து என்ன சார் கெட்டி வைப்பதற்கு நான் தான் யூடியூப்ல பேசுறேன். இந்த படத்தை வந்து என்ன சொன்னா நீங்க வந்து அழகாக வந்து என்ன சொன்னா வந்து இதை எடுத்து எடுக்கலாம், ஆனால் என்னை கெட்ட முடியாது. என் இடுப்புல என்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
அது வந்து ஒரு சில ஜோதிடம் படித்தவர்கள் எல்லோருமே தன்னை தற்காத்து கொள்வதற்கு எல்லா வேலையும் இடுப்புல கிடக்கும். என்ன வேணாலும் செஞ்சு பாருடா அப்படின்ட்டு போசாம போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சொல்றவங்களே வந்து நமக்கு விரோதமான இதை பாக்குறவனே இவன் என்னடா நாலு வீடியோ டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கான், இவனை கட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னா, நான் ஒருத்தருக்கு பப்ளிக்கில் பொதுவெளியில ஒருத்தர் சொல்றேன்னா என்னை தற்காத்து கொள்வதற்கும் நான் தயார் நிலையில் இருப்பேன். என்னை யாரு கட்டினாலும் என்ன சொன்னான்னா வந்து அவர்களை வந்து என்ன சொன்னா தேங்காய்க்குள்ள வச்சு கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அது கனவுலே தெரிஞ்சிடும், கனவுலே தெரிஞ்சிடும். காலையில எந்திரிச்சிருப்பேன், எந்திரிச்ச வந்து அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஒரு சின்ன வேலை செய்யணும். அதுதான் ஜோதிடம், அதுதான் ஆன்மீகம். அதை கரெக்டா வந்து என்ன அதனாலதான் எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும்னு ஆர்வ ஆர்வப்படுறவங்க மாமிசம் சாப்பிட்றதை விட்டுறணும். முதல்ல கருவாடை சாப்பிட்றதை விட்டுறணும், மீன் சாப்பிட்றதை விட்டுறணும், முட்டை சாப்பிட்றதை விட்டுறணும். நான்லாம் சாப்பிட்டு இருபது வருஷம் ஆச்சு. எந்த அசைவ உணவுகளையும் புசிப்பதற்கு எனக்கு விதி எழுதி வைக்கல. விதி எழுதி வைக்கணும். இந்த துறைக்குள்ள இப்படி லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கணும்னா நம்ம அதை விடணும். நம்ம விடுறதோடு மட்டுமல்லாமல் மனைவி விடணும், குழந்தைகளோட. எத்தனை உங்களால செய்ய முடியுமா? இத்தனை என் கட்டுப்பாடுக்குள்ள. பிறந்த குழந்தை மூணு வயசு முடிய போகுது, அந்த குழந்தை முட்டை சாப்பிடவே இல்லை. எப்படி அப்படி கொண்டு வரணும்? அந்த கட்டுப்பாடு வச்சிருக்கணும். அதனால சொல்றவங்களே வந்து செயல்படுத்தினா பிறகு என்னத்துக்கு? அப்ப குருவே அழிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய இவர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க. அந்த காலத்துல ஏசநாதரை காட்டி கொடுத்தது யாரு? அதே மாதிரி இருந்ததுனாலதான் நான் எந்த சிஷியனுக்குமே இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றேன்னா வந்து ஓரத்துல வச்சு பாடம் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்வதற்கு காரணம், நான் எத்தனை ஆண்டுகள் இருக்கணுமோ அத்தனை ஆண்டுகள் முடிவுறுவதற்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த கலையை இதை வச்சுக்க, இதை நீ பார்த்து நீட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒதுங்கணுமே தவிர அது வரைக்கும் அந்த ஆயுதம் நம்ம கையில தான் இருக்கணும். அது யாருக்கு கொடுக்க சொல்லுகிறது என்பது தெரியாது. ஆனால் குடும்பத்தில் உள்ள ஆளுகளுக்கு தான் கொடுக்க சொல்லும், வேற யாருக்கும் கொடுக்க சொல்லாது. ஏன்னா அதை பண்படுத்துறதுக்கு வந்து முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா ஒரு சிலையை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம், காளி சிலையை. அந்த இருபத்தஞ்சு வருஷமா வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு எவ்வளவு வலிமையாக ஏறி இருக்கும். அது அந்த சம்பந்தப்பட்ட டிஎன்ஏவில் உள்ளவங்க தான் அதை செயல்படுத்த முடியும். அதுதான் வீட்டுக்குள்ள இருந்தா ஒன்றும் செய்யாது, வேற எவனும் தூக்கிட்டு போனான்னா பிடிச்சி வச்சிடும். அதனால வந்து என்ன சொன்னாங்க எல்லா அதாவது வந்து எப்பயுமே எந்த ஒரு மனிதனும் வந்து தனக்கு ஒருத்தர் கெட்டிட்டாங்க, தனக்கு ஒரு பண்ணிட்டாங்க, நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், வேப்ப மரத்துக்கு மட்டும் மஞ்சள் தண்ணி ஊத்திட்டே வாங்க. அவன் கெட்டினதை வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து வேப்ப மரம் வந்து பகலுக்கு வந்து பயங்கரமா வேலை பார்க்கும். பகல்ல வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து புளிய மரத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கண்டிப்பாக உண்டு.
புளிய மரத்துக்கு உண்டு. அதனாலதான் அதுல கெட்ட சொல்ல கெட்டுங்க. கெட்டிட்டு வந்து என்ன சொல்றேன்னா, யாரும் வேண்டான்னு சொல்லல, ஆனா உங்களுக்கு உண்மையான ஒரு எதிரி இருக்காரு அப்படின்னா நீங்க கெட்டி வைங்க. கெட்டி வச்சதுனால எந்த தப்பு இல்லை. எதிரி ஸ்தம்பனம் கண்டிப்பா ஆவாங்க. ஆனால் இறக்கலாம் மாட்டாங்க, இறக்கக்கூடாது. எந்த ஒரு மனிதனுமே இறப்புக்கு செய்யக்கூடாது. இறப்புக்கு செஞ்சோம்னா அது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் போன பிறகு நீங்க என்ன வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, இருந்து அவன் அதை அனுபவிக்கணும். நம்ம ஒருத்தரை வந்து துவேஷம் பண்ணோம், நம்மளை ஈஸியா வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு செயல்பாடு இல்லாம ஆக்கிட்டாங்கன்னா உணர வைக்கலாம். அதுதான் எதிரியை வந்து வீழ்த்துவதற்குண்டான வழி. எதிரிக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்யணும், வலிமையாக இருந்து காட்டணும். அவனை வீழ்த்தணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இது ஒரு இலகுவான வழிதான். ஆனால் யாரும் நமக்கு தேவையில்லாமல் எதையும் கெட்டி வைத்தார்கள் என்றால் வியாபாரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, கண்டிப்பாக உடச்சி விட்டுரும், கண்டிப்பாக உடச்சி விட்டுரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் வந்து என்ன சார், திங்கக்கிழமை எல்லா மனிதனுமே ஒரு விடலை போடுங்க ஆரம்பம், முடிவுரை சனிக்கிழமை ஒரு விடலை போடுங்க, எந்த பிரச்சனையுமே வராது. கெட்ட கனவு உண்டாலும் காலைல எழுந்தோன்னு ஒரு விடலை போட்டுருங்க, பிரச்சனை வராது. அதனால தேங்காய் சிதறும் போது அனைத்தும் சிதறும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏன்னா தேங்காய் என்பது சாரப்பாம்பு, தேங்காய் என்பது சாரப்பாம்பு. அந்த சாரப்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பீஸ் பீஸா வந்து என்ன சொன்னா வெட்டி எடுத்து போட்ட மாதிரி உடைஞ்சு போய் வந்து யாராவது தூக்கிட்டு போய் என்ன செய்வாங்கன்னா மசால் கிசால் போட்டு வந்து என்ன சொன்னா அந்த வீட்டில் வந்து தேங்காய் சமையல் நல்லா நடக்கும். அவங்க சாப்பிட்டு வந்து அது மலமா போயிடும். அதனால பிரச்சனை இருக்காது. இந்த ரகசியத்தை செய்யுங்கள். எதிரி ஸ்தம்பனமாக ஒரு ரகசியமான வழி, பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வேலை செய்யும். தப்பானதுக்கு செய்யாதீங்க, நம்முடைய சந்ததிகளை பாதிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.